கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. இன்ஃபேக்ட் தலைவர் வராது சந்தோஷம்னு சொல்ல முடியுது. அதுக்கு காரணம் ஏன் அப்படின்னா, இங்கே Rajiniன்ற பேர் மட்டும்தான் பின்பம். Rajini கட்சி அப்படின்னு தான் ஓட்டு வருமே தவிர ஒரு மாவட்ட செயலர் ரமேஷா, சுரேஷா, ஹரிஷான்றது கிடையாது. நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு ஐம்பது வருஷமாக ஒரு ஒரு பொசிஷனில் நம்பர் ஒன்னாக இருக்கார் அப்படின்னும் போது அவருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. ஸோ இதில் வந்தால் என்ன ஆகும்? தலைவர் சொன்ன பேர் சூப்பரான விஷயம். ராகவேந்திரா மண்டபத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் சொல்லியிருப்பார் ரசிகர்களை பார்க்கும்போது.
பேக் டு பேக் மறுபடியும் அந்த எயிட்டிஸ் மாதிரி ஒரு ஃபுல் ஃபார்மில் இறங்கிட்டாரே, இது என்ன இது என்ன இதுக்கு ஒரு எண்டே கிடையாது நம்மளே நினைக்கிற அளவுக்கு என்னடா இது போய்கிட்டே இருக்கு. எழுபத்தி ஒம்போதுல அவர் அவருடைய படங்களை பார்க்க ஆரம்பிச்சு அவருக்காக மன்றம் திறந்த ஒரு ரசிகர் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பேசும்போது சொன்னார், நைன்டிஸ்லலாம் நீங்கள் பிறந்ததுக்கப்புறம்லாம் இப்படி இல்லை தம்பி, எயிட்டிஸில் தான் அவர் இவ்வளோ வேக வேகமாக இருந்தார்.
இன்றைக்கும் ஒரு நார்த் இந்தியாலேயோ இல்லை அவுட் ஆஃப் இந்தியா எங்கே போனாலும் தமிழ் இண்டஸ்ட்ரி, இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி ஒரு நாலு பேர் சொன்னாலும் அந்த இடத்துல தமிழகத்துலேயும் சேர்ந்து Rajinikanthன்ற பேர் இல்லாமல் இருக்காது.
நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சுட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட், அதாவது ThalaivarFans, வெறித்தனமான Thalaivar ஃபேன்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்க இப்போது என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்கள சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அது போக தலைவரை பற்றி இன்னும் அவங்க வந்து என்ன ஒரு என்ன ஓட்டம் அவங்க மைண்டில் இருக்குது, தலைவருடைய வெற்றிகளை இப்போ சமீபத்திய வெற்றிகள், அவருடைய வெற்றிகள் பழகி போனதான் நமக்கு, சமீபத்திய வெற்றிகளை எப்படி பார்க்குறாங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி ஒரு உணர்வுபூர்வமான ஒரு டிஸ்கஷன் நடத்தணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் இருந்தது. சரி, அதுக்கு முதல் ஆளாக கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி, சரி இதுக்கு இவர் தான் பொருத்தமாக இருப்பார், இவரை வச்சு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்தவுடனே நமக்கு தோணுன ஒரு மனிதர் யார் அப்படின்னா அண்ணன் DeepakVikram அவர்கள். அவர் பார்த்திங்க அப்படின்னா எனக்கே ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒரு பாயிண்டில் என்னென்னா, அதாவது டிவி விவாதங்கள்லையும் யூடியூப் சேனல்லையும் போயிட்டு தலைவரை பற்றி அவ்வளவு பெருசாக பேசின ஒரு மனிதர். நானுமே இவரை மாதிரி கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துல பேசணும்னு ஒரு இடத்துல கண்டிப்பாக இன்ஸ்பயர் ஆனேன் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம். சரி, அவரை கூப்பிட்டு வச்சு இன்றைக்கி பேசுவோம், அவரை வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஸோ அரங்கத்தில் நம்ம கூட இன்றைக்கி அண்ணன் DeepakVikram அவர்கள் இருக்காங்க. வணக்கம்ண்ணே.
வணக்கம். பயங்கரமான இன்ட்ரோ, ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கள் சத்யன்.
ஸோ அதானே இப்போது இப்போது நம்ம வந்து பல விஷயங்களை பார்த்துட்டோம், தோல்வி வெற்றி எல்லாமே பார்த்துருக்கோண்ணே. நம்ம வயசுக்கு நம்மளால் என்ன முடிஞ்சதோ அதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ தலைவருக்குன்னு பேசணுன்ற ஒரு இடத்துல நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. தலைவருக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து பேசிட்டு இருந்தவர் நீங்கள் தான். நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கீங்க, வசம் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவோ விஷயங்கள்லாம் தாண்டி வந்திருக்கீங்க. ஒரு கட்டத்தில் அரசியல் இல்லைன்னொடனே அது சரி, அது ஏதோ ஒரு காரணம், அது அரசியல் இல்லைன்னு போச்சு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? DeepakVikram என்ன ஆனாரு? ஆல்மோஸ்ட் வந்து காணாமல் போனவராக ஆயிட்டாரு. நிறைய பேர் உங்களை பற்றி ஏன்ட்ட கேட்குற அளவுக்கு ஆயிட்டாரு.
ஓகே
DeepakVikram இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்னதான் உங்களை பற்றி நீங்களே சொல்லுங்க.
ஓகே ஸோ சொன்ன மாதிரி வருஷம் வந்து இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலேருந்து பேச ஆரம்பிச்சாச்சு. அப்போ அரசியல்ன்றது இது கிடையாது, எல்லாமே சினிமா பற்றி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அப்படின்றது வரும், ஆடியோ லான்ச் தலைவர் நடத்துறாரு அப்படின்னு வரும். ஸோ எல்லாமே தலைவர் தானே ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அது பண்ணும்போது திடீர்னு ஹெட்லைன்ஸ் டுடே, அப்போ எல்லாமே நேஷனல் மீடியா தான் நம்ம. ஸோ இங்கே இருக்கிற ரீஜனல் சேனல்ஸ் கிடையாது. ஸோ அப்போ இங்கிலீஷில் கொஞ்சம் பேச தெரியும் அப்படின்னா முதல்ல நம்மளை கூப்பிட்டுருவாங்க. ஸோ ஒரு சேனல் போய் பேச ஆரம்பிச்சதுனால மல்டிபிள் சேனல்ஸ் அப்படியே பேச ஆரம்பிச்சது அந்த வாய்ப்பு கிடச்சிது. ஸோ எல்லாமே ஸ்டார்டிங் பாயிண்ட் தலைவர் தான் வித்தவுட் டவுட். ஸோ அதை தாண்டி இப்போ அரசியல்ன்ற ஒரு கட்டத்துக்கு வந்தோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது ரொம்ப ஆக்டிவாக இருந்தோம் எல்லாருமே. அதுக்கப்புறம் தலைவர் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், அரசியல் வரலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். ஆரோக்கியமும் அவர் கொஞ்சம் அந்த கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப டவுன் ஆகிட்டு திருப்பி எழுந்து வந்தார். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் ஐ டிசைடட், ஓகே தலைவர் அரசியலுக்காக தான் நம்ம வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜாக இறங்கினோம். இதுக்கு மேலே நம்மளோட கட்சி அப்படின்னு ஒன்று தனியாக இருக்க போகிறது இல்லை. தலைவர் நலத்திட்டங்கள் பண்ணுவார், அதுக்கு பண்ண வேண்டியதை நம்ம பண்ணலாம் அப்படின்றது மைண்ட் அதை நோக்கி போக ஆரம்பிச்சது. அண்ட் தனியாக வேற ஒரு ஆதாயத்துக்காக இதுக்காக நம்ம வரலை. ஸோ தலைவருக்காக பேசணும்னு வந்தோம். ஸோ இப்பயும் ஏதாவது ஒரு இடத்துல மீடியா தலைவர் படம் ரிலீஸ் அப்படின்னா கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக பேச தயார். பட் அதை தாண்டி தலைவர் ஃபுல் ஃப்ளெஜாக நடிச்சிட்டு இருக்காரு, படங்கள் வரும், அதுக்காக பேசணும், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து நமக்கு தொழில் அப்படின்னு சொல்லி போகல, இது வந்து ஒரு ஆசை, ஒரு விருப்பம், தலைவர் மேலே இருக்கிற ஒரு அன்பு, காதல் அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டம் பண்ணணும்னு தலைவர் நினச்சாரு, அது கூடயே நம்மளும் பிரயாணிக்கணும்னு நினச்சோம், நிறையா பண்ணினோம். பட் அதுக்கான எண்டு பாயிண்ட் சொல்யூஷன் அப்படின்றது கரெக்டாக இன்னும் ஃபுல்லாக நம்ம வரலை. ஏன்னா தலைவர் பேக் ஸ்டெப் எடுத்தார் அப்படின்றத தாண்டி நம்மளும் பேக் ஸ்டெப் வந்துட்டோம். இதுக்கு மேலே பேசுறதுக்கு அப்படின்னா கண்டென்ட்டை தேடி போய் நம்மளாம் இது பண்ண முடியாது. கண்டிப்பாக தலைவர் சார்ந்த ஏதாவது விஷயங்கள் பேச வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக பேச தயார். மற்றபடி professionally and personally all going good, நல்லா போயிட்டுருக்கு. முடிஞ்ச அளவு எல்லார் கூடயும் டச்சில் இருக்கிறவங்க கூட டச்சில் இருந்துட்டு தான் இருக்கேன்.
இப்போ அரசியலுக்கு வரலை, நீங்கள் அதான் சொல்ல வரீங்க என் பாயிண்ட்டுன்னு. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்தது தான். அதை நீங்கள் சொல்லக்கூடாது, இந்த அளவுக்கு கூட அவர் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு அது நம்ம நீங்கள் அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க. தலைவர் அரசியலுக்கு வருவார் வரலன்ற ஒரு பல கேள்விகளுக்கு அப்புறம் அவர் வரேன்னு அறிவிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இல்லைன்னு ஆகிட்டார். தலைவர் அரசியலுக்கு வரலை அப்படின்னு சொல்லி ஒரு வேளை உங்களுக்கு வருத்தமா, அப்படி இல்லைன்னா கோவமா, இல்லை ஒருவேளை அதனால தான் நீங்கள் அவரை பற்றி பேசக்கூடாதுன்னு விலகிட்டீங்களா, என்ன காரணம்?
ஓகே, நல்ல கேள்வி இது. வருத்தமாக கோவமா? ஸோ கண்டிப்பாக வருத்தன்றது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் எல்லாருக்குமே உண்டு. தலைவர் மேலே உண்மையான அன்பு, உண்மையான காதல் வச்சு அவர் தான் அப்படின்னு எதிர்பார்த்த எல்லாருக்குமே, உனக்கு இருக்குது எனக்கு இருக்குன்னு பல பேர், லட்சக்கணக்கான பேருக்கு கண்டிப்பாக அது இருக்குது. பட் அந்த வருத்தம் வந்து கண்டிப்பாக கோவமாச்சா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆதாயத்துக்காக வரல, அதனால் அது கோவன்ற ஒரு ஃபேக்டருக்கு போகலை. மேபி நலத்திட்டங்கள் வந்து இன்னும் நிறையா பண்ணியிருக்கலாமே, தலைவர் வந்தால் இப்போ இருக்கிற எலெக்ஷன்ஸில் நம்மள மாதிரி இளைஞர் நிறையா பேர் வேலை செஞ்சுருக்கலாமே, அது மிஸ் ஆயிடுச்சுன்ற ஒரு விதி மேலே ஒரு கோவம். கொரோனான்னு ஏன் வந்தது, ஏன் திடீர்னு அந்த ஒரு லாக்டவுன் ஒன்று போட்டாங்க, தலைவருக்கு ஏன் அந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ஏன் வந்தது, அது மாதிரி கோவங்கள் வந்து ஒரு நேச்சர் மேலேயும் விதி ஃபேட் அப்படின்றது மேலேயும் ஒரு கோவம் உண்டு. பட் தலைவர் மேலே அந்த வருத்தம், என்ன தலைவா நீ வரலன்னா வேற யாரு அப்படின்ற வருத்தம் உண்டு. பட் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை பீப்புள் மைண்ட் செட், ஒரு ஒரு மனிதனுக்கும் இருக்கிற ஒரு மைண்ட் செட் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் படி பார்க்கும்போது கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. இன்ஃபேக்ட் தலைவர் வராது சந்தோஷம்னு சொல்ல முடியுது. அதுக்கு காரணம் ஏன் அப்படின்னா, தலைவர் கூடயே இருந்தவங்க பல பேர் வேற வேற கூடாரம், வேற வேற கட்சிகள், வேற வேற தலைமைகள்னு போயாச்சு. ஸோ தலைவர் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் அவர் அளவுக்கு ஒரு பர்சன் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணி ஃபியூச்சரை பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் அன்னைக்கு தெளிவாக முடிவு பண்ணிட்டார். அவர் எடுத்த மீட்டிங்லேயே தெரிஞ்சு போச்சு. அந்த டிசம்பர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நவம்பரில் ஒரு மீட்டிங் வச்சார் அந்த ராகவேந்திரா மண்டபத்தில். ரொம்ப அழகாக அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா என்ன, எதை நோக்கி நம்ம போகிறோம், அதுக்கு யார் யார் கூட நிற்க போகிறாங்க, இதை நோக்கி நம்ம போனால்.
Leela Palace meeting.
Leela palace கிடையாது, ராகவேந்திரா மண்டபத்திலேயே மாவட்ட செயலாளர்கள் மட்டும் மீட் பண்ணது.
ஓகே, அந்த மீட்டிங். ஆ சரி சரி.
ஸோ அதுலேயே வந்து ரொம்ப தெளிவாக அவர் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாருன்றது தான் நமக்கு தெரியுது. எங்கே ரசிகர்கள் வருத்தப்பட போகிறாங்கன்றதுக்காக இன்னொரு வாட்டி ஒரு ஆலோசனை பண்ணி வரணும்னு நினச்சிருக்காரு. பட் ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷனை அவருக்கு புரிஞ்சாச்சு. ஓகே, இந்த டைமில் மக்களை போய் பார்க்கணும், பார்க்க முடியாது, சூழ்நிலை அதுக்கு கரெக்டாக இல்லை, அவரோட ஹெல்த்து பாதிக்குது. ஏன்னா மற்ற கட்சியில் வந்து ஒரு இருபது பேர் இருக்கலாம், தலைமை பேர் சொல்லி ஒரு மக்களுக்கு தெரிஞ்சவங்க. பட் இங்கே ரஜினின்ற பேர் மட்டும்தான் பின்பம். Rajini கட்சி அப்படின்னு தான் ஓட்டு வருமே தவிர ஒரு மாவட்ட செயலர் ரமேஷா, சுரேஷா, ஹரிஷான்றது கிடையாது. ரஜினின்ற பேருக்கு தான் அங்கே மரியாதை. ஸோ அவரோட ஆரோக்கியம், உடல் ஹெல்த் எல்லாமே சப்போர்ட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் அதை தாண்டி இது எல்லாமே ஃப்ரண்ட்டில் நின்றுந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போயிருக்க முடியும். ஸோ அந்த இது எதுவுமே இல்லை, உடஞ்சிருச்சு அப்படின்னும் போது ஒரு நல்ல ஃபோர்காஸ்ட் பண்ணி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. ஸோ அதை நம்ம வந்து பர்ஃபெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி சிங்காகி தான் போகணும். ஸோ அவரோட பாதை, அவர் எதில் நம்பர் ஒன், எதில் நம்பர் ஒன்னாவே இருப்பார்ன்றது அவருக்கு தெரியும். ஸோ நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு ஐம்பது வருஷமாக ஒரு ஒரு பொசிஷனில் நம்பர் ஒன்னாக இருக்கார் அப்படின்னும் போது அவருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. ஸோ இதில் வந்தால் என்ன ஆகும், இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக மனிதர்களோட சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுட்டாரு. ஸோ அவர் என் பாதையிலே நான் இருக்கேன்னு சொல்லி இன்றைக்கி அடிச்சு தூள் கலப்பிட்டு இருக்காரு அவரோட துறையில்.
அதான் இப்போ நீங்கள் பேசிருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க நம்மகிட்டேருந்து இப்போ வேறு கூடாரத்தில் இருக்காங்கன்னு. அவங்களெல்லாம் சந்திப்பீங்களா? அதாவது நீ இப்போ தலைவர் மட்டுமே வேணும்னு நம்ம ஒரு சின்ன ஒரு சில ஆஸ்பிரேஷன்ஸ் இருந்தாலுமே அதை விட்டுட்டு தலைவர் கூட இருக்கிறோம். ஆனால் நம்மகிட்டேருந்து அவங்க சொந்த ஆஸ்பிரேஷன்ஸுக்காக அவங்க பர்சனல் ஒரு நீட்ஸ்க்காகவும் போனவங்கன்னு இருக்கிறாங்க. நம்ம அவங்கள தலைவர் தப்பாக சொல்ல போகிறதில்ல, தலைவர் தப்பாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நம்ம பர்சனலாகவும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா ஒரு இடத்துல நமக்கு வந்து நம்ம நினச்சது நடக்கலைன்னா அடுத்த இடத்துக்கு போகிறதுன்றது மனித இயல்பு. நம்ம அதில் வந்து அதை போட்டு நோண்டிட்டு இருக்க போகிறதில்ல. அந்த மாதிரி உங்கள் கூட நிறைய பேர் இருந்தவங்க இன்றைக்கி யாரும் உங்கள் கூட இல்லை. எனக்கே பர்சனலாக தெரியும். இப்போ அவங்க வேறு கூடாரத்தில் இருக்கும்போது அவங்க கூட இன்னும் டச்சில் இருக்கீங்களா? அவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க? நம்மளுக்கும் அவங்களுக்குமான ஒரு இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்குது?
ஸோ இப்போ எப்படின்னா நிறைய பேர் நம்ம கூட ஒரு அட்லீஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இருபது பேர் கூடயும் நல்ல டச்சில் இருக்கும். திடீர்னு எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து பேசுகிறோம், பழகுறோம், என்னடா தம்பி எப்படி இருக்க, நல்லா இருக்கேன், அந்த பேச்சுவார்த்தைகள் நல்லா போயிட்டுருக்கு. தலைவர் டாபிக் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு விதமான ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக் எப்படியோ ஒன்று வந்துடுது. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி அவங்க அவங்க தலைமைக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க அவங்களோட ஒரு ஆதாயத்துக்கு போனாங்களா இல்லை அவங்களோட ஒரு அடையாளத்தை காட்டுறதுக்கு போனாங்களா என்னன்னு தெரியல. நமக்கு எண்ட் ஆஃப் the டே அடையாளம் தலைவர், அங்கீகாரம் கிடைக்க வேண்டியதும் தலைவர்கிட்ட தான்ன்றது என்னோட ஆழமான ஒரு கருத்து இது. ஸோ அவங்க எப்படின்னா, இப்போ போய் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறவங்க என்னப்பா தலைவரை பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே சேர்ந்து பார்க்கணும்னு நினச்ச கனவு இருந்தது. இன்றைக்கி அது நம்ம இன்னும் பார்க்கல அப்படின்னும் போது இன்றைக்கி அங்கேருந்து வர கேள்வி எப்படி இருக்குன்னா, என்னப்பா இன்னுமா பார்க்கல அப்படின்றாங்க. ஆமாப்பா பார்க்கல, இன்னும் அந்த ஆசை இருக்கா? அது யார் கேட்குறவன் எல்லாமே நாலு வாட்டி அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி பத்து வாட்டி பார்த்தவன். இல்லை ஒரு மாவட்ட செயலாளர் பற்றி நம்மளே ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு நாளும் கோவிட் டைமில் பேசியிருப்போம். அந்த மாவட்ட செயலாளர்களாகவே இருக்கட்டும், நான் மாவட்டம்னா மாவட்டம் கிடையாது, அது துணை செயலாளர், இணை செயலாளர், மகளிர் அணி, யாராக வேணா இருக்கட்டும், பத்து வாட்டி இருபது வாட்டி பார்த்து பழகி பேசினவங்க இவ்வளோ வாட்டி பார்த்தாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு. பட் நமக்கு வந்து அந்த ஒரு அது வந்து ஒரு தவமாக இருந்தோம். அவங்களுக்கு முதல் வாட்டி எப்படி இருந்தோ அந்த ஒரு முதல் வாட்டிக்கான தவத்தில் தான் இன்னி வரைக்கும் காத்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது கேட்கும்போது ஒரு விதமான ஒரு வலி ஏற்படுது. என்னடா இது தலைவருக்காக, அவங்களோட அடையாளமே தலைவர் தானே. அவங்க யாரும் இப்போ நிறைய பேர் சொன்னால் ரமேஷ் சுரேஷ்னு திருப்பி அதே பேர் எக்ஸாம்பிள் தான் அது. அந்த எக்ஸாம்பிளில் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தலைவரோட அடையாளத்தில் தான் இவங்க வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது it is like ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது. என்னடா இப்போ தலைவர் எடுத்த முடிவு கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு ஒரு ஒரு வாட்டியும் போகுது. ஏன்னா அவங்க அவங்க ஆதாயம் அவங்களோட சுய லாபத்துக்காக மட்டும்தான் அதை இது பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. அண்ட் நிறைய பேர் உண்மையாக இருக்காங்க, இன்னும் ஹெல்ப் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ரொம்ப நிறையா பேர் ஹெல்ப் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் தலைவர் வந்து ஒரு சின்ன நடிகர் கிடையாது, மாபெரும் பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லை யூஏஇ இப்போ போனார், அங்கே அவரோட மரியாதையை எப்படின்றது தெரியும், மலேசியா போனால் அவர் மரியாதை என்னன்னு தெரியும். ஸோ அதனால் ஒரு நடிகர்ன்றதை தாண்டி is a super human without doubt. So அப்பேற்பட்ட ஒரு மனிதனை வந்து நம்ம சந்தித்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு தவம், ஒரு பாக்கியம், அதுதான். ஸோ பீப்புள் are lucky, அதை தான் சொல்லணும். மேபி நம்ம விஷயத்தில் லக்கு ஒன்றையும் சேர்த்து நீனும் எடுக்கலன்னு நினைக்கிறேன் ஃபோட்டோ.
நான்லாம் ஒரு ஒரு உங்களே மாதிரி ஒரு ஆதங்கத்தில் ஒரு ஒரு என்ன ஒரு என்ன பண்ணணும், தலைவருக்கு நம்ம தேவைன்னு அவருக்கு தோணி நம்மளை கூப்பிடணும்னு நினச்சேன்.
உண்மை
ரொம்ப ஓவராக, அதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவன் அவரை பாத்திர மாட்டோமான்றமா நம்ம ஒரு சில சான்ஸை கூட மிஸ் பண்ணேன். நான் அவங்கள்ட்ட சொல்கிறேனே, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க, அப்போ எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இல்லைண்ணே நான் தலைவரை வந்து உண்மையிலே அவருக்கு நான்னா யாருன்னு தெரிஞ்சு அவரை நீ ஒரு நாள் கூப்பிடணுண்ணே, நான் அப்போ தான் அவர் கூட போகணும்.
ஆளே ஆகணும்.
ஒரு வைராக்கியத்தில் இருந்தேன், ஆதங்கம் இருந்தேன், வைராக்கியத்தில் இருந்தேன். அது அந்த வைராக்கியம் வேஸ்ட்டாக போச்சுன்னு நான் நான் இப்போ வந்து அதை மு முடிச்சிட்டேனே. அதுவாக நடக்கணும்னு என் விதி இருந்ததுன்னா நடக்கட்டும், அதுக்குன்னு நம்ம முயற்சியே பண்ணக்கூடாதுன்னு விட்டேன். உங்களே மாதிரி கிட்டத்தட்ட நானும் ஆயிட்டேன்.
உண்மைதான் சத்யன், உண்மைதான். இது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தலைவருக்கு ஏன்னா இது தெரியாது யாரை வந்து இது பண்ண. ஏன்னா தலைவருக்கு வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள்னும் போது இப்போ நமக்கே ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் திடீர்னு வந்து என்ன தீபக் நல்லா இருக்கீங்களானோ தேட்டரில் ஃபஸ்ட் டே பார்க்கும்போது அவர் பேர் நமக்கு மறந்துருக்கும். கேட்டால் நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன்னுவாங்க, உனக்கு நடந்திருக்கும் அது கண்டிப்பாக. ஸோ முப்பது பேர் நூறு பேர் தெரிஞ்ச நமக்கே அப்படின்னா பல லட்சம் பேர் இருக்கும்போது அவர் தேடி பிடிச்சி அவர் கூப்பிட போகிறதில்ல. பட் அவர் கீழே இருந்தவங்க கண்டிப்பாக இது பண்ணிருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தலைவர் சொன்ன பேர் சூப்பரான விஷயம் ராகவேந்திரா மண்டபத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் சொல்லியிருப்பார் ரசிகர்களை பார்க்கும்போது, கடமையை செய் பலனை எதிர்பார். ரொம்ப பெரிய விஷயம். எதிர்பார்க்காதேன்னு இருக்கிற விஷயத்தை தாண்டி எதிர்பார்னு சொன்னவர். அந்த எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன் சத்யன், மனசார எந்த விரோதம் இல்லாமல் உண்மையாக தலைவர் மேலே இருக்கிற ஒரு அன்பு மரியாதை தலைவருக்காக பண்ணணும்னு சொல்லி கடந்த விவரம் தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு வருஷமாக தலைவருக்காக மீடியாவாக இருக்கட்டும், சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் எழுதுறது, ட்விட்டரில் எழுதுறதா இருக்கட்டும், இல்லை டிபேட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நம்ம பங்கேற்றுட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு நம்ம எதிர்பார்க்கறது வந்து பேமெண்ட்டோ பணமோ இல்லை எம்பி பதவி எம்எல்ஏ பதவி கட்சிக்கு வந்திருந்தா எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு புகைப்படம். ஏன்னா தலைவர் தான் நமக்கு அடையாளம். அந்த அங்கீகாரம் வீட்டில் நமக்கு இல்லை அப்படின்னும் போது வீட்டிலேயே நம்ம தோக்குறோம். இவ்வளோ நாள் தலைவர் தலைவர்னு சொல்லி என்னாச்சுன்ற கேள்விக்கு பதில் கண்டிப்பாக இல்லை. எவ்வளோ பேர், நான் பேரே சொல்ல முடியும். இப்போ ஒரு பிரகாஷ் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ் டியூட்டோரியல் வச்சு இது பண்ணுறவர், அவர் ஹீஸ் நோன் பை ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு அவர் தெரியும். ஏன்னா வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக அவர் டியூஷன் எடுத்துட்டு இருக்காரு. பாத யாத்திரை போனார் அவர், தலைவரோட பர்த்டே முன்னிட்டு அவரோட ஹெல்த் நலன் கருதி பாத யாத்திரை போனார். இன்னி வரைக்கும் அவருக்கு இந்த ஒரு அடையாளமும் அங்கீகாரமும் கிடைக்கல. பல பேர் இன்னும் சேனல்ஸ் வச்சிருக்காங்க, பேர் சொன்னால் ஒருத்தரை மிஸ் பண்ணிட்டோம்னா தப்பாயிடும். அதனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாப் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீ நான் இன்னும் பல பேர் தவமாக எதிர்பார்க்குறது அந்த ஒரு புகைப்படம், அந்த அடையாளம்ன்றது கண்டிப்பாக உறுதியாக வேணும் தலைவருக்கே. அது வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாக தான் சொல்லுவேன். இன்னும் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடக்கணும். ஒரு வாட்டி கூட ஃபோட்டோ எடுக்காதவங்க கூட கண்டிப்பாக உண்மையாக தலைவருக்காக ஏதோ ஒரு இதில் நலத்திட்டங்களுக்காக வேலை செஞ்சு இல்லை ஏதோ ஒரு நன்மைக்காக தலைவருக்காக நின்னவங்களை கண்டிப்பாக தலைவர் ஃபோட்டோ எடுக்கணும். இது என்னோட ஒரு ஹம்பிள் மனசார கேட்குற ஒரு ரிக்வெஸ்ட். ஏன்னா நம்மளோட அடையாளமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுது. ஏதோ ஒரு இடத்துல நம்ம தோத்துட்டோன்ற மாதிரியே ஒரு இருக்குது. அது நம்ம லைஃப்பில் அந்த இது இருக்கக்கூடாது. எல்லாமே கிடைச்சாலும் நம்ம லைஃப்பில் செட்டில்டு, ஃபேமிலி செட்டில்டு, எல்லாமே நீட்டாக இருக்கும், செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னாலும் நம்ம ஒரு காதல் மாதிரி நோக்கி பிரயாணிச்சோம். ஏன்னா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ நம்ம விஎம்ஏ லைக் விஜய் கட்சியே எடுத்தாலும் அந்த இடத்துல அந்த அங்கீகாரம், இப்போ ஒரு ராம்குமார், நம்ம நண்பர்கள் பல பேர் இருக்காங்க, அவங்களோட அந்த அங்கீகாரம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இவங்க மீடியாவில் பேசுகிறாங்களா, அவங்களோட ரிஸ்க் என்ன, அவங்களோட இது என்னன்றது சொல்லி அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் is respectable. நான் மதிக்கிறேன் அந்த விஷயத்தை. ஏன்னா நம்ம இதில் இளைஞர் அணி ஃபோட்டோ எடுத்தாங்க, மகளிர் அணி ஃபோட்டோ எடுத்தாங்க, எவ்வளோ பேர் விதவிதமான அணிகள் இருந்தது, எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் டைம் ராகவேந்திரா மண்டபத்தில் நான் பூத் கமிட்டி ஒர்க் பண்ணியிருந்தேன். நீ அங்கே வந்தியான்னு எனக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினேழு மிட் அது பூத் கமிட்டி ஒர்க் எவ்ரிடே அங்கே ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் சாட்டர்டே சண்டேஸ் எப்போல்லாம் முடியுமோ என்னால் போய் நான் வேலை பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல அதே கடமையை செஞ்சேன். இன்னி வரைக்கும் ஒரு புகைப்படத்துக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? எந்த இடத்துல தலைவர் கீழே இருந்து நிஜமாவே அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினச்சி அவர்கிட்ட எடுத்துகிட்டு போகிற இடத்துல ஏதோ ஒரு த ஒரு சின்ன பாயிண்ட் ஆஃப் எரர் இருக்குது. அதை நம்ம வந்து தலைவர் அதை அப்பயே புரிஞ்சுட்டாரு. ஸோ கரெக்டான விஷயங்கள் நடக்கலைன்னு சொல்லி தான் அவர் ஸ்டெப் பேக் பண்ணான்றது என்னோட ஒரு ஒப்பீனியன் சொல்லலாம்.
உடச்சி பேசிட்டீங்க நிறைய விஷயத்த. ஸோ இப்போ சரிண்ணே, அது இது நம்மளுடைய மனசு, அது ஒரு பாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது கண்டிப்பாக தலைவர் அட்ரஸ் பண்ணுவார். ஏன்னா அவர் நிறைய விஷயத்த பார்ப்பார். இந்த விஷயம் என்னைக்காவது ஒரு நாள் கடவுளே அவருக்கு வந்து தெரியப்படுத்துவார். ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்குது அப்படின்றது வந்து கண்டிப்பாக தோணிகிட்டே இருக்குது. அது நடக்கும்போது நமக்கும் நல்லது நடக்கும்ன்றதுல ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். நீங்கள் சொல்கிற உங்கள் வாய் முகூர்த்தத்துக்கு நடக்கட்டும், நடந்ததுன்னா நல்லது தான் வைங்களேன். நம்ம படத்துக்கு வருவோம். ஸோ பேக் டு பேக் மறுபடியும் அந்த எயிட்டிஸ் மாதிரி ஒரு ஃபுல் ஃபார்மில் இறங்கிட்டாரே, இது என்ன இது என்ன இதுக்கு ஒரு எண்டே கிடையாது நம்மளே நினைக்கிற அளவுக்கு என்னடா இது போய்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு படம் அதான் எயிட்டிஸ்லாம் இப்படி கமிட் ஆகிற அன்றைக்கி நான் பேசும்போது ஒரு எழுபத்தி ஒம்போதில் அவர் அவருடைய படங்களை பார்க்க ஆரம்பித்து அவருக்காக மன்றம் திறந்த ஒரு ரசிகர் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பேசும்போது சொன்னார், நைன்டிஸ்லலாம் நீங்கள் பிறந்ததுக்கப்புறம்லாம் இப்படி இல்லை தம்பி, எயிட்டிஸில் தான் அவர் இவ்வளோ வேக வேகமாக இருந்தார். டெய்லிலாம் அவரை பற்றி அப்டேட்டே வந்ததில்லை. இங்கே போகிறாரு அங்கே போகிறாரு டெய்லி அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எங்கே சொல்கிறாங்கன்றது ஏதாவது ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ ஃபோர்ஸாக எயிட்டிஸில் இருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பில்லா வரும்போது இருந்தார். அவ்வளோ வேகத்தில் இருக்கார், என்ன தான் பண்ண போகிறாரு அப்படின்றாங்க. அப்போ நமக்கும் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன
நிஜமாவே நம்ம வந்து இந்த ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக இந்த ஒரு அரசியல் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து தான் திரு Rajinikanth அவர்களின் பாதையை வேற மாதிரி பார்த்தோம். அவர் வந்து மின்னலுங்க. அவர் வந்து ஹீஸ் லைக் ஒரு காட்ஸ் ஓன் சைல்டு தான் அவர். ஏன்னா இந்தியா ச தமிழ்நாடுல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நடிகன்னு சொல்லி குறிப்பிடப்படுபவர். சவுத் இந்தியா ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக பிரபலமாகறதுலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு it's beyond stars our. So அதனால் சூப்பர் ஸ்டார்ன்றது தான் இன்னும் பயங்கரமாக ஏதாவது ஒரு பட்டம் இருந்தால் அவர் கொடுக்கணும், அதுதான் தலைவர். அண்ட் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசு ரேஞ்சில் நம்பர் ஒன்னா இன்னும் இருப்பேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ணுற விஷயம் தான் அது. இப்போ ஜென்ரலாக நீங்கள் நல்லாவே பண்ணிட்டு இருக்க மொதல் ஃபஸ்ட் ரேங்க் தான் நீ வாங்குற அப்படின்னா கை தட்டினா அவன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறது நிறுத்திடுவான். செகண்ட் ரேங்க் வந்து அவமானப்பட்டானா அவன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரதுக்கு ட்ரை பண்ணுவான். அது மாதிரி தான் நம்பாள் தலைவர் எப்படின்னா நல்ல சக்ஸஸாக வந்துட்டே இருக்கு தலைவா அப்படின்னா அடுத்த படம் சக்ஸஸ் கொடுத்து சைலண்டாக போறவர். பட் இந்த படம் ஓடலை பத்தியா, லால் சலாம் இப்படி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டா ஜெயிலரோடு இன்னும் பயங்கரமாக ஒரு படம் வரும்.
செத்தானுங்க.
அந்த கதை தான். அதனால அவருக்கு வந்து அந்த ஒரு சின்னதாக ஒரு குண்டூசி எடுத்து குத்தினா அந்த இடத்துல ஆட்டமா மாதிரி வெடிச்சு சதறி எல்லாரையும் ஓட விடுவார். அதுதான் தலைவர். ஸோ அதனால அவர் முடிவு பண்ணிட்டாரு, எழுபத்தி நாலு இல்லை எண்பது வயசு ஆனால் நான் தான் ராஜா, இந்த இடத்துல நான் தான் நம்பர் ஒன் அப்படின்றாரு. அவர் சொல்றது பேச்சுக்கெல்லாம் கிடையாது. அது வித்தவுட் டவுட் எனி டவுட். இன்றைக்கும் ஒரு நார்த் இந்தியாலேயோ இல்லை அவுட் ஆஃப் இந்தியா எங்கே போனாலும் தமிழ் இண்டஸ்ட்ரி, இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி ஒரு நாலு பேர் சொன்னாலும் அந்த இடத்துல தமிழகத்துலேயும் சேர்ந்து Rajinikanth ன்ற பேர் இல்லாமல் இருக்காது. அது அவர் படைச்ச அடையாளம். அந்த அடையாளம் நம்ம கிடைக்கணுன்றது மட்டும்தான் நான் எதிர்பார்க்கறது.
சரி, இப்போது தலைவர்கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டு, தலைவர்கிட்ட ஒரு ஒரு எதிர்பார்ப்புனா இப்போ இந்த நேரத்தில் திரு DeepakVikram இருந்து என்ன இருக்குது, அவர் மனசில் என்ன இருக்குது, தலைவர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு?
ஆல்ரெடி சொன்ன ஒரே விஷயம்தான், அடையாளம். Rajinikanth ன்ற அடையாளம் கண்டிப்பாக உண்மையாக இருக்கிற ரசிகர்கள் எல்லாருக்கும் வேணும். அது வந்து புகைப்படமாக இருக்கட்டும், அவருக்கு தெரிஞ்ச இருக்கட்டும், நம்ம பேர் தெரிஞ்சிருக்குமா அப்படின்றது எல்லாமே. ஏன்னா ஒன்றும் இல்லாதவங்க, ஒன்றும் இல்லாத ஒரு கட்சியாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், நம்ம இவ்வளோ தூரம் தலைவருக்காக பேசியிருக்கோம் அப்படின்னும் போது அவங்க நம்மளை வந்து இன்ஃபேக்ட் வாங்குறதுக்கெல்லாம் பார்த்துருக்காங்க. ஒன்றை கூப்பிட்டுருப்பாங்க எவ்வளோ பேர், பல கட்சிகள்லேருந்து ஃபோன் வந்து இங்கே வந்து பேசுங்க, அங்கே வந்து பேசுங்க. நம்ம அதுக்காக ஆக்சுவலாக இல்லை, நம்ம வந்து கொள்கையை விட்டோ இல்லை நம்மளோட லைக்கிங்ஸை விட்டுட்டு ஒரு பேஷனை விட்டுட்டு ஏதோ ஒரு இதுக்காக நம்ம போகல, பணத்துக்காக நம்ம வரல, இதை வந்து ஒரு புகழ் தேடி எதுவும் வரல. பட் இன்னைக்கு ஒரு ஐநூறு பேருக்கு தீபகை தெரியும், ஒரு ஆயிரம் பேருக்கு சத்யனை தெரியும்னா அதுக்கு காரணம் Rajinikanth மட்டும்தான். அந்த Rajinikanth உக்கு நம்மளை தெரியுமான்றது மட்டும்தான் என்னோட எதிர்பார்ப்பு. அண்ட் அவர் கூட நின்று அந்த கட்டி அணைச்சி எல்லாரும் சொல்கிறாங்களே அந்த ஒரு ஆறா, அவர் பக்கத்தில் போனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அவர்கிட்ட போனால் பேச்சு வராது, அதை நம்ம உணர்ந்தே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து அவர் அவர் மேலே வச்சிருக்க லவ் வந்து நான் ஏற்ற இறக்கமாக சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் ஒன்று தான். நூறு பர்சன்ட் அப்படின்றது அந்த ஃபுல் நூறு பர்சன்ட் அதை எல்லாருமே அனுபவிக்கணுன்றது தான் என் பாயிண்ட். ஏன்னா இன்னும் வந்து அவர் வந்து இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது வருஷம் இருந்து நடித்து நம்ம அது வரைக்கும் இது பண்ணி சாத்தியமான்னு தெரியாது ப்ராக்டிகலி. பட் தலைவர் இன்னைக்கு பீக் ஃபார்மில் இருக்கார். இன்னைக்கு போய் கட்டி பிடிச்சி தலைவா அப்படின்னு அந்த ஒரு பத்து செகண்டு எல்லா ரசிகனும் கிடைக்கணும். கண்டிப்பாக தலைவர் அது பண்ணுவார்ன்றதை நான் மனசார நம்புகிறேன். ஏன்னா அவரும் ஆன்மீகம், நானும் பயங்கர ஆன்மீகவாதி தான். ஸோ கண்டிப்பாக தலைவர் வழிபடுற அதே விஷயத்தை வழிபடுறோம். கண்டிப்பாக தலைவரோட அருள் நமக்கு கிடைக்கும். Will be happy and எதிர்பார்ப்பு அது மட்டும்தான். மற்றபடி ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க தலைவா. இன்னும் பல படங்கள் பண்ணுங்க, நம்பர் ஒன்னாவே இருங்க. ஏன்னா அது பல பேர் வந்து நம்பர் ஒன்னாக வரணும்னு ஆசைப்படும் போது கதறும் போது ஜாலியாக இருக்கும் நமக்கு.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, நன்றி. வாழ்க தலைவர்.
ரொம்ப thanks.
Thank you Sathyan, thank you. நல்லா பண்ணுங்க, சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம ரசிகர்கள் எல்லாருமே கூப்பிட்டு பேசுங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே, இது ரொம்ப நன்றி.
நன்றி.